Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். இப்போ நம்ம பாருங்கள் எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பட்டினம்பாக்கம் மீன் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ரோட்லேயே எவ்வளோ கடைங்க இருக்குது பாருங்கள், மீன் கடைங்க. இப்போ நம்ம இன்னும் உள்ளே போகல ஃப்ரெண்ட்ஸ் மீன் மார்க்கெட்டுக்கு. இங்கே ரோட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ கடைங்க இருக்குது. இங்கே பாருங்கள் பீச்சு. இப்போ நம்ம உள்ளே போயிட்டு கடையெல்லாம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம், மீன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பட்டினம்பாக்கம் மீன் மார்க்கெட்டில் இருக்கோம். காலையிலேயே வந்துட்டோம் பாருங்கள். நம்ம சூரிய ஒளியை பாருங்கள் எப்படி இருக்குது. காலையிலேயே சன் எப்படி வந்துட்டார், காலையிலேயே வெயில். இப்போ நம்ம உங்களுக்கு மார்க்கெட்டு உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்றதெல்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ம வீடியோக்குள்ளே போவோம். இங்கே பாருங்கள், கடை இங்கேருந்தே ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். நாக்கு மீன், நண்டு. என்னண்ணா ரேட்டு நண்டு? என்னண்ணா ரேட்டு? நாக்கு மீன், நண்டு. இங்கே பாருங்கள். ஆ சரி வாங்க. மீன் ஆயிரம்.
எவ்வளோ?
ஃபுல்லாக நண்டு நிறைய இருக்குது. நாக்கு மீன், நண்டு, கடம்பா.
கடமா இருக்கு கடமா.
எவ்வளோ அது கடம்பெல்லாம்?
ஐநூறுவாண்ணா.
ஐநூறுரூபா கிலோ நண்டு.
நல்லா இருக்கும். ரெண்டு கிலோ இல்லை, எவ்வளோக்கு வேணுமோ தருவேன்.
ஆ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைனாக கடைங்க தான் நிறைய இருக்குது. ஃபுல்லாக கடைங்க. எவ்வளோ கோலா மீன் எப்படின்னா அது?
எதுனா?
இது கோலா மீன் பாறை.
பாறை பாறைண்ணா.
அது எவ்வளோ? அது
பாறை நாலு பீஸ் ஐநூறுவாண்ணா.
நாலு பீஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாலு பீஸ் ஐநூறுரூபா பாறை. ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
சங்கரா இருக்குது, சங்கரா எழுநூறுவா இருக்குது.
சங்கரா இருக்குது. நிறைய கடைங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ரோட்லேயே பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேயே நிறைய கடைங்க இருக்குது. நண்டு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, லைனாக கடைங்க இருக்குது பாருங்கள். எவ்வளோ கடைங்க இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக மீன் தான். இன்னும் நம்ம உள்ள மார்க்கெட்டு உள்ள போல்
அதான் அந்த கொத்தனாரும் நீனும் ரெண்டு பேரும் எழுப்பர் இல்லை, நீ ரெண்டு பேரும் சேர்ந்து செய்ய.
பாறை வவ்வால். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் மீன் எல்லாம். இது எவ்வளோ எவ்வளோ இது?
ஆயிரத்தி இரநூறுபா. ஆயிரத்தி இரநூறுபா.
ஆயிரத்தி ஆயிரத்தி
இரநூறு. ஐஸ் மீனே கிலோ எட்நூறுபாண்ணா.
ஆ இது என்ன மீன் இது?
வவால் வவால்.
வவ்வால், ஒய் வெள்ளை வவ்வால். இங்கே பாருங்கள் வெள்ளை வவ்வால் ஃப்ரெண்ட்ஸ். இது இது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆயிரத்தி இரநூறுபா சொல்கிறாங்க. ஆனால் நல்லா இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீன் எல்லாமே. இங்கே பாருங்கள் பாறை எல்லாமே இருக்குது. இங்கே பாறை எவ்வளோ பெரிய மீன் பாருங்கள். இது எவ்வளோ எவ்வளோ இது பாறை? இது பாறை எவ்வளோ? இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாறை மூவாயிரம் ரூபாய். இது
ஆயிரத்தி இரநூறுவா சொல்லியிருந்தேன், இப்போ ஆயிரம்
எல்லாம் ரேட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது.
எவ்வளோ கேட்குறாங்க? எல்லாம் எவ்வளோ பெருசுல இருக்கு பாருங்க. ஒரு கிலோவுக்கு மேலேயே இருக்கும் ஒரு ஒரு கூறு. ஐநூறு ரூபாவா? நீ இருந்த இதுதான் ஐநூறு ரூபாய். எங்க போனாலும் ஆயிரம் ரூபாய் சொல்லுவாங்க இந்த கூரை. அப்படிலாம் சொல்லலையே, இங்கதான் கட்டுவாங்க. நீங்க கேட்குற விலைக்கெல்லாம் வராதுண்ணா. ஒரு கிலோவே ஆயிரத்தி இரநூறு ரூபாய். அது எழுநூறு ரூபாய் கொடுத்தா அவ்வளோதான். அதுக்கு மேல கிடையாது.
இது பாறை தானே எல்லாமே?
பாறை பாறை அயிலா சூறை
இங்கே பாருங்கள் எல்லாமே பாறை மீன் தான். எவ்வளோண்ணா பாறை கிலோ? இது இதா பீஸ் தானா?
கிலோ இல்லை, இது இது போட்டு மீன் கிலோ இல்லை, பீஸு தான். நானூறு நானூறுபா மூணு, அது நாலு முந்நூறுபா, அது ரெண்டு நானூறுபா.
ஆ ஓ பீஸ் இதுதான்.
இங்கே ஐஸ் மீன் மட்டும்தான் உங்களுக்கு கிலோ போடுவாங்க.
ஆ ஆ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது போட்லேருந்து பிடிச்சிட்டு வரது ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும்.
இது போட்டு ஃப்ரெஷ்ஷு, இந்த போட்டு மீன்
ஆனால் எல்லாமே பீஸ் இதுதான். மூணு பீஸ் ரெண்டு பீஸ் அந்த மாதிரி தராங்க எல்லாமே ரேட்டு. இங்கே பாருங்கள், இது என்ன மீன் அது?
காணாங்கல்ட்ட
காணாங்கத்தை. பாருங்கள் பாறை மீனும் காணாங்கத்தை தான் நிறைய இருக்குது எல்லாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பரலா மீன் இது சூப்பராக இருக்கும். இது வறுத்தீங்கன்னா டேஸ்ட்டு. இது இங்கே பாருங்கள், இது பரலா மீன். இது எவ்வளோ இது பரலா? இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வஞ்சிரம்.
நாலாயிரத்தி
இங்கே பாருங்கள் வஞ்சிரம் நாலாயிரத்தி ஐநூறுரூபா. இது எத்தனை கிலோ இருக்குது?
ஆ வஞ்சிரம் பாருங்கள், ஒரே மீன் எவ்வளோ பெருசு பாருங்கள். இதே ஒரு மூணு நாலு கிலோ வருங்களா? நாலு கிலோ வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது இங்கே பாருங்க, எறா பாருங்க, ஃபுல்லாக எறா. இது ஃபுல்லாகவே மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே பாருங்க. வெள்ளை வவ்வால், பாறை மீன், வவ்வால், பாறை மீன் தான் இருக்குது ஃபுல்லாக. எவ்வளோ கூட்டம் பாருங்க காலையில். இங்கே பாருங்க, சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்க. இங்கே பாருங்க, திருக்க மீன், நண்டு, வெள்ளை வவ்வால், வஞ்சிரம், கருவாடும் இருக்குது பாருங்க. எறா, எவ்வளோ கடைங்க இருக்குது பாருங்க, லைனாக கடைங்க இருக்குது. இன்னும் நீங்கள் உள்ளே போகல, மெயின் கடை வந்து மார்க்கெட் வந்து உள்ளே தான் இருக்குது. அங்கே போகிற வழியிலே ஃபுல்லாக கடைங்க லைனாக வச்சுருக்காங்க. கிறுக்க வால் எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. வெள்ளை வவ்வால், கிறுக்க வால், நண்டு எல்லாமே இருக்குது. நிறைய கடைங்க இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய எல்லா மீனுங்க வந்து மே ரோட்லேயே இருக்குது. இன்னும் நம்ம மார்க்கெட்டு உள்ளே போகல, மார்க்கெட்டு உள்ளே போகாமே இவ்வளோ கடைங்க இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, நாட்டுக்கோழி முட்டை.
நாட்டுக்கோழி முட்டை எல்லாமே இருக்குது. இன்னும் நம்ம மார்க்கெட்டு உள்ளே போகல, மார்க்கெட்டு அங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா போகிற வழியிலே போகிற வழியிலே அவ்வளோ கடைங்க, ஃபுல்லாக மீன் மார்க்கெட்டு எல்லாமே ரேட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இன்றைக்கி வஞ்சரம் எல்லாமே எது எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறதால போட்லேருந்து பிடிச்சிட்டு வராங்க. அப்படியே நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறதால எல்லாமே ரேட் அதிகம் தான். நீங்கள் நல்ல மீனாக வாங்கி சாப்பிடுங்க, தாராளமாக வாங்கி சாப்பிட்லாம். ஏன்னு கேளுங்க, நீங்கள் மார்க்கெட்டுக்கெல்லாம் மற்ற இடத்துலலாம் போனீங்கன்னா அது பிடிச்சி நம்ம இங்கே பாருங்கள், எல்லாம் ஃப்ரெஷ் மீன் தான், ஐஸ் மீன் எதுவுமே இல்லை, எல்லாம் ஃப்ரெஷ் மீன் தான், ஐஸ் மீன் எதுவுமே இல்லை. அதனால தான் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே ரேட்டு உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஏன்னா எது கடலில் எதிர்க்கவே இருக்கு இல்லையா, பிடிச்சிட்டு வந்து இங்கே அப்படியே நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம். அதனால் நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக வாங்கி, ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது, ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நீங்கள் வாங்கி சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குது மீனுங்க எல்லாம் பார்க்கறதுக்கு, எதுவுமே ஐஸ் மீன் இல்லை, கிழங்கா மீன்
எங்க போட்டா?
இதான் வரோம் வரோம். நாக்கு மீன் நிறைய இருக்குது பாருங்கள், நாக்கு மீன், நண்டு
நான் தான் எடுக்கணும்.
மீனெல்லாம் இங்கேயே ஆஞ்சி கொடுக்குறாங்க, காய்கறி. அதுதான் ஃப்ரெண்ட்ஸு. இப்போ நம்ம வந்து நேராக மார்க்கெட்டு, நம்ம உள்ளே போய் மார்க்கெட்டு எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்போ காலையிலேயே பீச்சுக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், நம்ம பார்த்த கடைங்கெல்லாம் லைனாக எவ்வளோ க கடைங்க கூட்டம் பாருங்கள். காய்கறி எல்லாமே இங்கேயே இருக்குது, ஸ்பைசஸ் ஐட்டம் எல்லாமே விற்கிறாங்க பாருங்கள். காய், வெங்காயம், தக்காளி எல்லாமே இங்கேயே இருக்குது. இப்போ நம்ம கடை உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க கடை உள்ளே போவோம். இங்கே பாருங்கள், இதான் பட்டினம்பாக்கம் மெயின் ரோடு.
சண்டே ஃப்ரெஷ், இன்றைக்கி சண்டே, அதனால் நீங்கள் பாருங்கள் காலையிலே கூட்டம் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். காலையிலே இங்கே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் மீனுங்க, அதனால் கூட்டம் அதிகமாக இருக்குது. இன்னும் டைம் ஆக ஆக கூட்டம் இன்னும் அதிகமாக வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பில்டிங்லாம் பாருங்கள், பெயிண்டிங்லாம் எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெயிண்ட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம மீன் மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இதுதான் மீன் மார்க்கெட்டு. இது புதுசாக திறந்த மீன் மார்க்கெட்டு ஃப்ரெண்ட்ஸ். இது திறந்து பல மாதங்களாக தான், ஆனால் இந்த ஏரியாவில் வந்து இது புதுசாக திறந்தாங்க பட்டினம்பாக்கம் பகுதியில். அதனால் வந்து இது ஸ்பெஷல் மா நல்ல மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும். பாருங்கள், எதிர்க்கவே பீச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மார்க்கெட்டு உள்ளே போவோம். போய் வீடியோ எப்படி இருக்குதுன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க போகலாம் வீடியோ. இதான் ஃப்ரெண்ட்ஸ் மீன் மார்க்கெட்டு, நவீன மீன் அங்காடி. வாங்க நம்ம அப்படியே உள்ளே போய் மீன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இங்கேயே எல்லாமே இருக்குது. நம்ம உள்ளே வந்துட்டோம் மீன் மார்க்கெட். இங்கே பாருங்கள், மீனுங்க எவ்வளோ எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள்.
என்ன உடவா
எப்படிம்மா மீன் இது?
ஆயிரத்தி எட்நூறுவா கொடுப்பா. ரெண்டாயிரத்தி இரநூறுவா மீன் ஆயிரத்தி எட்நூறுவா
ஆ,
எடுத்துக்க. ஒரிஜினல் கொடுவா எடுத்துக்க.
வெள்ளை கொடுவா இது ஆயிரத்தி எட்நூறுரூவா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசி வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இங்கே பாருங்கள்.
போடவா?
இல்லை இல்லை வாருமா,
வீடியோ எடுக்கிறாரு. என்ன என்ன ரேட்டு சொல்லு.
ஆ பாருங்க, வெள்ளை கொடுவா, பாறை மீன், வெள்ளை வவ்வால், எறா எல்லாமே இருக்குது பாருங்கள்.
வந்தீங்கன்னா இங்கேயே வாங்க அண்ணா, நல்ல பொருளா இருக்கும். வாங்கி நீங்க தான்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஆந்திரா வவ்வாலுன்னுவாங்க. கை வஞ்சிரம் எல்லாமே இருக்குது பாருங்கள்.
பாருங்க, வஞ்சிரம் எல்லாமே இருக்குது. வஞ்சிரம் இங்கே பாருங்கள், நத்தை. இது நிறைய கிடைக்காது. வெயில் நேரத்தில் இது ரொம்ப குளிர்ச்சியான இது நத்தை இருக்குது பாருங்க. இங்கே பாருங்கள், வஞ்சிரம் எல்லாமே இருக்குது. வெள்ளைக்கொடு,
இந்த மாதிரிலாம் செஞ்சுக்கின்னு இந்த மாதிரிலாம் பண்றதா இருந்தா இங்க இருக்கக்கூடாது.
நண்டு, வஞ்சிரம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே எவ்வளோ கடைங்க இருக்குது.
வாப்பா
இங்கே பாருங்கள், உயிரோடு இருக்குது. எவ்வளோ இது நண்டு?
ஓட்டாயிரம் தான் நண்டு வாங்கணுங்க.
பாருங்க, கிழங்கா மீன், சங்கரா எல்லாமே இருக்குது. எல்லாம் ரே ரேட்டு கிழங்கெல்லாம் எப்படியோ?
நண்டு தான் வாங்கி போய் செய்யுங்களா? நண்டு சூப்பர். கிழங்கு வாங்கிக்கிறீங்களா? பெரிய சைஸ் வேணுமா சின்ன சைஸ் வேணுமான்னு கேளுங்க.
எழுபது ரூபாயா? இல்லை, அது பெருசு எவ்வளோ கிலோ? அது கிலோவா பீஸ் ரேட்டு மாதிரிங்களா அது?
கிலோவா? மீன் ஒரு கிலோ இருக்கும். கிலோ இரநூத்தி ஐம்பது ரூபா.
இங்கே பாருங்கள், கிழங்கா மீன் கிலோ இரநூத்தம்பது ரூபாய். ஆனால் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இங்கே எதிர்க்க நம்ம அப்படியே பீச்சில் பிடிக்கிறது தான். படகுலேருந்து வர போட்லேருந்து எத்தனை வருது நாட்டு போட்டில். அதனால் எல்லாம் ரேட்டாக தான் கம்மியாக இருக்கும். ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கி சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், கடும்பா எல்லாமே இருக்கு பாருங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கடைங்க ஃபுல்லாக எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீனுங்கெல்லாம்.
உயிரோட வந்துடும்.
இங்கே பாருங்கள், எல்லாம் கிழங்கு. பாருங்க, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கடைங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய இருக்குது கடைங்க. எல்லா கடைங்க நிறைய இருக்குது பாருங்கள். நல்லா ஃப்ரெஷ் மீன் தான்.
இப்ப காளை மீனா இப்ப எடுத்துன்னு போங்க. செல்லுல எடுத்துன்னு போங்க.
இங்கே பாருங்கள், டூனா ஃபிஷ்ஷு நிறைய கடைங்க இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வஞ்சிரம் பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெருசு பாருங்கள். வஞ்சிரம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு பார்க்கறதுக்கு எப்படின்னு தெரியல, செம்ம பெருசு. எவ்வளோ ஒரு பத்து கிலோக்கு பதினஞ்சு பதினஞ்சு கிலோக்கு வரும் போல இருக்குது. அவ்வளோ பெருசு வஞ்சிரம் மீன். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்பி வாங்கி நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். இங்கே பாருங்க, எல்லாம் வஞ்சிரம் தான். வஞ்சிரம் வவ்வால்.
இங்கே பாருங்க எவ்வளோ எவ்வளோ பேர் மீன். எறா பாருங்க, எவ்வளோ பெரிய எறா, நண்டு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நிறைய கடைங்க இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏகப்பட்ட கடைங்க இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மீன் நல்லா வாங்கி சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், கடை பாருங்கள், எல்லாம் நிறைய கடை. நான் கூட இதான் ஃபஸ்ட் டைம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மார்க்கெட்டுக்கு வந்திருக்கேன். நீங்கள் யார் யாரெல்லாம் இந்த மார்க்கெட்டுக்கு வந்துக்கிறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கூட்டம் பாருங்கள். காலையில் சண்டே டைம்ன்றதால கூட்டம் பாருங்கள். இங்கே பாருங்கள், வஞ்சிரம் எல்லாம் இருக்குது பாருங்கள். வஞ்சிரம் பாருங்கள், எல்லாம் ஃப்ரெஷ். இங்கே பாருங்கள் வஞ்சிரம் சார், கொஞ்சம் ஜாக்கிரதை. எவ்வளோ மீன் பாருங்கள், ஃபுல்லாக லைனாக மீன் தான் நிறைய இருக்குது. எல்லாம் விதவிதமாக இருக்குது. எறா, நண்டு, குட்டி எறா, உங்கள் உயிரோட எறா, நண்டு, வஞ்சிரம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் மீன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வஞ்சிரம், வெள்ளை கொடுவா, வவ்வால், கடும்பா, எறா, கை வஞ்சிரம் எல்லாமே இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக எல்லாம் நல்ல ரேட்டு தான். ஆனால் கொஞ்சம் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது, அவ்வளோதான். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வஞ்சிரம்
சீலா நான் தான் சொன்னேன்ல, நான் மீன் நல்லா இருக்குது, அவன் முள்ளு உடஞ்சி வருது.
ஆ ஃபுல்லாக இங்கே பாருங்க,
Nine five
எறா பாருங்க. இது வஞ்சிரம் எவ்வளோ?
double six slice ஆயிரத்தி இரநூறு.
Double six kilo கிலோவா?
One four one four eight four.
இங்கே பாருங்க, கல்யாணி.
நூற்றி ஐம்பது ரூபாய் கேட்டுக்கணும் ரொம்ப. ஆமாம்,
ஃபுல்லாக மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய கடைங்க, கடைங்க எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீனுங்க.
எவ்வளோ கடைங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம இங்கே பாருங்கள், கடை எவ்வளோ பெரிய கடை பாருங்கள். மார்க்கெட் வந்து பெரிய மார்க்கெட்டு, நல்லா மீனுங்க ஃபுல்லாக இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ கடை இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், நீங்களும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்கி வாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீனுங்க எல்லாமே. ஐஸ் மீன்லாம் இங்கே எதுவுமே இருக்காது உங்களுக்கு, எல்லாமே நல்ல மீன். ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் கேட்டு பேசி வாங்குங்க. பேசுனீங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி தருவாங்க. ம் ஆ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெளியே வந்துட்டோம். உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ கடை இருக்குது. சண்டே டைமுன்னு நல்லா கூட்டம் அதிகமாக இருக்குது. இங்கேயே உங்களுக்கு ஆஞ்சு கட் பண்ணி எல்லாம் தராங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்கள், கூட்டம் எவ்வளோ இருக்குது பாருங்கள். நல்லா மார்க்கெட்டு, கடைங்களுக்கும் பஞ்சம் இல்லை, அவ்வளோ கடைங்க இருக்குது. மீனுங்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். யார் யாரெல்லாம் இந்த மார்க்கெட்டுக்கு வந்திருக்கீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன் திறந்ததுக்கப்புறம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பட்டினம்பாக்கம் நம்ம லைட் ஹவுஸ் உள்ளே வந்தீங்கன்னா பீச் ரோட்டில் நம்ம பட்டினம்பாக்கம் மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க இதை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ யார் யாருக்கு பிடிச்சிருக்குன்றதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் பெல் பட்டன் அழுத்துங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் லைக் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணால் தான் எங்களுக்கு ஒரு அது ஒரு ஊக்கமாக இருக்கும். தொடர்ந்து நாங்கள் வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு ஆர்வம் கொடுக்கும். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Okay, bye.